நகரம் என்ற வார்த்தையை கேட்டாலே உயர்ந்த கட்டிடங்கள், கூட்ட நெரிசல், வாகனங்கள் ஆகியவை தான் நினைவுக்கு வரும். ஆனால் கூட்ட நெரிசலோ, உயர்ந்த கட்டிடங்களோ இல்லாத பல நகரங்கள் உள்ளன. இந்தியா போன்ற ஒரு நாட்டில் இது சாத்தியமில்லாத ஒன்று. ஆனால் மக்கள் தொகை குறைவாக இருக்கும் பல நாடுகள் உள்ளன. அந்த வகையில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட ஏழு நகரங்களைப் பற்றி பார்க்கலாம். குரோட்டியா குரோயேஷ குரோட்டியாவில் உள்ள ஹம் நகரம் உலகின் மிகச் சிறிய நகரமாக உள்ளது. இங்கு மக்கள் தொகை மிகவும் குறைவு. எவ்வளவு குறைவு என்றால் இங்கு வெறும் முப்பது மக்கள் மட்டுமே வசிக்கின்றனர். ஹம் குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடு மட்டுமன்றி மிகவும் பழமையான நாடாகவும் கருதப்படுகிறது. கடந்த ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்திரண்டாம் ஆண்டு இந்த நகரத்தில் ஒரு காவற்கோபுரம் மற்றும் மணி நிறுவப்பட்டது. இதன் காரணமாக தற்போது அங்கு ஏராளமான சுற்றுலா பயணிக வந்து செல்கின்றனர். ஆடம்ஸ்டவுன் ஆடம்ஸ்டவுன் ஆடம்ஸ்டவுனின் தனிச்சிறப்பு என்னவென்றால் இது பிட்காயின் தீவுகளின் தலைநகரம் ஆகும். இந்த நகரத்தின் மொத்த மக்கள் தொகை வெறும் ஐம்பது மட்டுமே. இங்கு பல தீவுகள் உள்ளன, ஆனால் அங்கு மக்கள் வசிப்பதில்லை. இந்த ஒரு தீவில் மட்டும்தான் மக்கள் வசிக்கின்றனர். ஆடம்ஸ்டவுன் உலகின் இரண்டாவது சிறிய தலைநகரமாக அறியப்படுகிறது. கெருல்முட் அன்கேருல்முட் பலாவின் தலைநகரமான கெருல்முட் உலகின் குறைந்த மக்கள் தொகை கொண்ட தலைநகரங்களில் ஒன்றாகும். இங்கு வெறும் இருநூறு மக்கள் மட்டுமே வாழ்கின்றனர். இது கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தான் தலைநகரானது. கெருல்முட் நகரம் மிக முக்கியமான தீவில் அமைந்துள்ளது. இருப்பினும் அது தனிமைப்படுத்தப்பட்டதாக உள்ளது. இங்கு உள்ள அரசாங்க கட்டிடங்களை பார்வையிட சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். Vatican city Vatican city Vatican city அதன் பிரமாண்டமான பசிலிகாவிற்கு புகழ் பெற்றது. இங்கு வெறும் ஆயிரம் மக்கள் மட்டுமே வசிக்கின்றனர். சுமார் நூற்று பத்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த நகரத்தின் மக்கள் தொகை மிகவும் குறைவு. இது மிகச்சிறிய நாடு மட்டுமன்றி மிகச்சிறந்த இறையாண்மை கொண்ட நாடாகவும் விளங்குகிறது. இது கலைகளின் தாயகமாகவும் விளங்குகிறது. இதன் காரணமாக இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். கிரீன்வுட் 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 கனடாவில் உள்ள ஒரு நகரம் ஆகும். இது உலகின் மிகச்சிறிய நகரங்களில் ஒன்றாக உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு நிலவரப்படி இங்கு மக்கள் தொகை ஆயிரம் க்கும் குறைவாக உள்ளது. இந்த நகரம் வரலாற்று சிறப்புமிக்கதாக கருதப்படுகிறது. உலகில் உள்ள இரண்டு சுரங்க நகரங்களில் இதுவும் ஒன்றாகும். Saint David's Saint Davis Saint Davis பிரிட்டனின் மிகச்சிறிய நகரமாகும். இந்த சிறிய நகரத்தில் ஆறாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட ஒரு பெரிய கதீட்ரல் உள்ளது. மேலும் இந்த நகரம் முழுவதும் வரலாற்று சிறப்புகளை கொண்டுள்ளது. செயின்ட் பேட்ரிக் அயர்லாந்தை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றப் புறப்பட்டதாக கூறப்படும் இடம் இதுவாகும். குறுகிய வீதிகளை கொண்ட இந்த நகரத்தில் கஃபேக்கள், ஹோட்டல்கள், கலைக்கூடங்கள் நிறைந்துள்ளன. ஹாமில்டன் ஹாமல்டன் பெர்முடாவின் தலைநகரான ஹாமில்டன் வடக்கு அட்லாண்டிக்கில் அமைந்துள்ள பிரிட்டிஷ் தீவுகள் பகுதியில் உள்ள ஒரு சிறிய நகரமாகும். இங்கு ஆயிரம் க்கும் குறைவான மக்கள் வசிக்கின்றனர். இந்த நகரத்தில் கதீட்ரல் மற்றும் துறைமுகங்கள் உள்ளன. இதனை பார்க்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை புரிகின்றனர்.